வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நம்ம லாஸ்ட் டைம் மீட் பண்ணப்போ Nifty twenty four thousand five ஹண்ட்ரடுக்கும் கம்மியாக க்ளோஸ் ஆச்சு, வீக்லி க்ளோஸ் இந்த நம்பருக்கு கீழே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் பேரிஷ் மோடுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கீழே தான் க்ளோஸ் ஆச்சு. ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுது? மார்க்கெட்டோட ஓவர்வியூ எப்படி இருக்குது சார்?
சரி, ஒரு நார்மல் மார்க்கெட்ல நம்ம வந்து இம்மீடியட் ட்ரெண்ட் பார்க்கணும்னா மூவிங் ஆவரேஜ் அதை வச்சு தான் பார்க்கணும். அப் ட்ரெண்ட்ல ஒன்று லோயர் லோ போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி இறங்கு மாதிரி டவுன் ட்ரெண்ட் இருக்கும்போது நம்ம என்னன்னாக்கா நம்ம டெய்லியில பார்க்க முடியும். டெய்லியில டுவெண்ட்டி ஒன் டே கீழே போயிடுச்சு, ஃபிஃப்டி டே கீழே போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வீக்லி ஷிஃப்ட் பண்ணோம் கொஞ்சம் லார்ஜ் டைம் ஃப்ரேம்ல. ஸோ அதனால ஸோ வீக்லியில லாஸ்ட் டைம் வந்து twenty one thousand five hundred அந்த range twenty one day moving average weekly, அதுக்கு கீழே லாஸ்ட் வீக் க்ளோஸ் ஆச்சு. நேற்று ஃபைவ் ஃபிஃப்டி எயிட் அதுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இன்னைக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால இந்த ட்ரெண்ட் எப்படி ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ஃப்ரைடே இந்த மூவிங் ஆவரேஜ் அந்த நம்பர் மாறிட்டே இருக்கும். ஓகே, I think நேற்று வந்து ஆக்சுவலாக ஃபோர் நைன்டி எயிட் இருந்து நினைக்கிறேன். Thursday, that is Friday market leave, Thursday weekly moving average twenty one மேலே க்ளோஸ் ஆகி நின்னா தான் market bullish. Twenty one day கீழே க்ளோஸ் ஆகிட்டு மேலே க்ளோஸ் பண்ணால் ஸ்ட்ரென்த். ஓகே, ஸோ அது ஒரு அது ஒரு அது அது நம்ம வெயிட் பண்ணணும், தேர்ஸ்டே என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்எஸ்ஐ ஆர்எஸ்ஐ கூட பார்த்தீங்கன்னா வீக்லியில லாஸ்ட் வீக் ஃபார்ட்டி நைன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த வீக் ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோஸ் ஆனா bullish. So R S I plus simple S M A moving average. அதே மாதிரி நீங்க பேங்க் நிஃப்டி பார்த்தாலும் weekly twenty one day moving average fifty two fifty five zero sixty டூல இருக்கு. இன்னைக்கு close fifty five zero forty three. Bank வந்து ஸ்ட்ராங்கர் தேன் இது Nifty. So bank Nifty index already R S I fifty fifty three fifty மேலே தான் இருக்கு. ஸோ அது ஃபிஃப்டி கீழே க்ளோஸ் ஆகக்கூடாது. ஸோ நிஃப்டியும் கீழே க்ளோஸ் ஆயிட்டு பேங்க் நிஃப்டியும் அந்த ஃபிஃப்டி ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டி கீழே க்ளோஸ் ஆச்சுனாக்கா அடுத்த வாரம் கொஞ்சம் டேஞ்சரான கொஞ்சம் கொஞ்சம் weakness will persist. So but இந்த லெவல்ல வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போதைக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் தான். ஸோ நம்ம இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணணும்னாக்கா இந்த டெக்னிக்கல் ட்ரெண்ட்ஸ் தான் பார்க்க முடியும். ஸோ இந்த தேர்ஸ்டே that is நாளன்னைக்கு டுவெண்ட்டி ஒன் டே வீக்லிக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா தான் மார்க்கெட் புல்லிஷ். இல்லைன்னா market trend changing, reverse trend changing பாயிண்ட்டை சொல்லலாம். இல்லைன்னா வீக் தான் மார்க்கெட்.
மார்க்கெட்டோட ட்ரெண்டை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கேன், எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நான் இந்த பணத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட டெய்லி டெய்லி இந்த மார்க்கெட்டோட ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணுமா, இல்லை ட்ரேடர்ஸ் மட்டும் இதை ஃபாலோ பண்ணால் போதுமா?
லாங்ல சி மார்க்கெட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இப்போ சொன்ன ரெண்டு மூணு விஷயம், weekly twenty one, weekly R S I எல்லாம் வந்து நீங்க வந்து என்ன யாரும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சீக்ரெட் இதெல்லாம். ஓகே, ஸோ நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க, தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம ஷேர் பண்றோம். ஸோ இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்ஸ்.
ஸோ மார்க்கெட் ரிசர்ச் பண்றவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னாக்கா நீங்க வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் எதுல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க? நீங்க you choose a stock, next ten years story, five years story base பண்ணி இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்க இதை பத்தி எதுவும் கவலைப்பட போறதில்லை. நீங்க உங்ககிட்ட எப்போ பணம் இருந்தாலும் வாங்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் இப்போ இப்போ வந்து ரெண்டு quarter simple simple fundamentals, last two quarters நல்ல உங்ககிட்ட பத்து ஸ்டாக் இருக்கு, அதுல மூணு ஸ்டாக் வந்து லாஸ்ட் டூ குவார்டர்ஸ் நல்ல நல்ல க்ளோஸ், மேல மேல க்ளோஸ் பண்ணிருக்கான். மீதி ஏழு ஸ்டாக் வந்து வீக்லி கொஞ்சம் வீக்கா இருக்கான்னு வச்சுங்களேன், அந்த ஏழு ஸ்டாக்கை டச் பண்ணாதீங்க. Seventy percent of fresh money keep adding to the stocks. எது வந்து எது வந்து ரெண்டு ரெண்டு குவார்டர் ஸ்ட்ராங்கா இருக்கோ அதுல அதுல இறங்க இறங்க வாங்குனீங்கன்னா அது ஃபண்டாஸ்டிக் டிஸ்கவுண்ட்ஸ். ரிசல்ட் ரொம்ப பேடா இருக்குது, அடிச்சுட்டு கீழே நொறுக்குறாங்க, அதை நீங்க வாங்குனீங்கன்னா ஃபாலிங் நைஃப். ஸோ ரெண்டு குவார்டர் ரிசல்ட் நாளான இது டைம் டு நம்ம வரும்போது we have to be very very cautious. So அதனால நம்ம நம்ம கண்ட்ரோல் இருக்கிறதுனால நம்ம பண்ண முடியும். நம்ம கண்ட்ரோல் இருக்கிறது நம்ம நம்ம ஷார்ட் டேர்ம் ட்ரெண்ட் வந்து டெக்னிக்கல்ஸ் தான் பார்க்க முடியும். ஸ்டாக் இன்வெஸ்டிங் பிரைமர்லி ஃபண்டமெண்டல்ஸ் தான் பார்க்கணும். ஸ்டாக்கோட இப்போ இந்த market fifty one day fifty two week high போகுது நிறைய ஸ்டாக்ஸ். ஸோ அதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஸ்ட்ரென்த் தான் நம்ம மார்க்கெட்ல வாங்கணும். மார்க்கெட்ல வந்து நான் வந்து பாட்டம் ஃபிஷிங் பண்றேன், ஃபிஃப்டி டூ வீக் லோன்ல நீங்க போய் இந்த மார்க்கெட்ல நீங்க வாங்கவே கூடாது. அது வீக்னஸ் தான் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்ட்ரென்த் தான் வாங்கணும்.
எப்பயுமே நம்ம ஷேர் மார்க்கெட் பற்றி பேசும்போது இன்னொரு பக்கம் கோல்டு மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அனலைஸ் பண்ணுவோம். ஸோ ஓவராலாக கோல்டு மார்க்கெட்டோட அப்சர்வேஷன்ஸ் என்னவா இருக்குது சார்?
நம்ம ஆறு மாசமா கோல்டு வீக்னு சொல்லிட்டு இருக்கோம், சைட் வேஸ் தான் இருக்குது. ஓகே, பெரிய ஒரு ரேலி இல்லை, பட் சைட் வேஸ் தான் இருக்குது. நேற்று ஒரு சின்ன சம்பவம் நடந்தது, குட்டி சம்பவம் சம்பவம் தான் அது. Gap down open gold piece. So just ஒரு தேர்ட்டி பிப்ஸ் தேர்ட்டி பிப்ஸ்ல கேப் டவுன்ல க்ளோஸ் ஆயிட்டு அது கீழே தான் ட்ரேட் ஆயிருக்கு. இன்னைக்கு எங்கன்னு பார்க்கணும் நம்ம. கோல்டு வந்து simple concept, mean reversion, nine percent return historical average, forty percent தான் டீவியேஷன் ஃப்ரம் the மீன், திருப்பி அங்கதான் வந்தாகும். நம்பர் டூ is global அந்த வார்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்டாப் ஆக போகுது. ஸ்டாப் ஆகும் பட்சத்தில் கோல்டுக்கு வீக்காக தான் வரும் தவிர மற்றபடி கோல்டுல வந்து ஒரு இன்ஹெரன்ட் ஸ்ட்ரென்த் இல்லை. இப்போ எல்லாம் செல் ஆன் ரைஸ் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா because I'm not seeing any interesting candles in gold. So but ஆனால் கோல்டு பார்த்தீங்கன்னாக்கா daily twenty one day moving average fifty மேலே தான் இருக்கு, இன்னும் அது கீழே. But seventy nine point nine ஒரு லெவல் இருக்கு. அது கீழே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில், மந்த்லி க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் கொஞ்சம் நம்ம அண்டர் அங்கிருந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் டவுன் ட்ரெண்ட் சொல்லலாம். பட் அந்த மாதிரி இருக்கும்போது திருப்பி யாரோ ரெண்டு பேரும் மிசைல் விடக்கூடாது. ரெண்டு பேரும் யாரும் மிசைல் விட்டாங்கன்னா கோல்டு திருப்பி மேலே ஏறி உட்காந்துக்கும், மிசைல் மாதிரி மேலே ஏறி வந்துடும். ஸோ அதுதான் கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வியூ.
பொதுவாகவே இந்த ஷேர் மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் கோல்டு மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் இது ரெண்டுத்தையுமே நம்ம கோரிலேட் பண்ணி பார்க்க முடியுமா, இல்லை ஒன்றுத்துக்கு ஒன்று சம்மந்தமே இல்லையா சார்?
சரி, ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா, முன்ன ரொம்ப வருஷத்துக்கு முன்ன மார்க்கெட் நல்லா இல்லைன்னா கோல்டு நல்லா இருக்கும், கோல்டு நல்லா இல்லைன்னா மார்க்கெட் நல்லா இருக்கும், அது மாதிரி மாத்தி மாத்தி சொல்லுவாங்க.
பட் என்ன ஆகுதுன்னா சம்வேர் அது ரெண்டும் கன்வர்ஜ் ஆகிற இடம் நிறைய இடத்துல இருக்கு. ஸோ இந்த மாதிரி குளோபல் எக்கானமி நல்லா இல்லை, கோல்டு ஸ்ட்ராங் இருக்கும். Indian economy doing well, Indian market மேல போகும். So gold per se depends on the global economy and war situation like. So எல்லாமே சுபிட்சமா இருந்ததுன்னு வச்சுங்களேன், கோல்டு ஃபிளாட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால கோல்டு வந்து இப்போ last year gold up, market up. Okay, so அதனால sometime it will converge. So அந்த மாதிரி டைம்ல எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால நம்ம வந்து there is no hard and fast rule. Gold ஸ்ட்ராங்கா இருந்தால் மார்க்கெட் வீக்கா இருக்கும்னு சொல்ல முடியாது, மார்க்கெட் வீக்கா இருக்கும்போது ஸ்ட்ராங் அந்த மாதிரி நம்ம சொல்லவே முடியாது.
ஒட்டுமொத்தமாக இப்போ இருக்கிற இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸில் ஒரு இன்வெஸ்டர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸ்லேருந்து அவங்க என்னென்ன டேக் அவேஸ்லாம் எடுத்துக்கலாம் சார்?
ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து see, இது வந்து எப்படின்னாக்கா ஆஹ் இது வந்து சி மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கும்போது நீங்க மார்க்கெட் கூட டிராவல் பண்ணாதான் உங்களுக்கு மார்க்கெட்டை பத்தி புரியும். சி நம்ம வந்து நீங்க நீங்க நான் வந்து செவன்டீன் இயர்ஸா இருக்கோம், அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பட் நீங்க லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் எடுத்தக்கூடிய எல்லா எந்த டிப்பையும் திருப்பி மீண்டும் மேல வந்திருக்கு. கொரோனாவே பார்த்தாச்சு. கொரோனா தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். கொரோனா வந்தப்போ எல்லா பிரச்சனையும் வந்துட்டு பொருளாதாரமே கீழே போயிடுச்சு. ஆனா within one year previous high வந்துடுது. ஓகே, நிஃப்டி ப்ரீவியஸ் ஹை வந்துடுது, பன்னெண்டாயிரம் கிட்ட வந்துருச்சு. பட் எக்கானமி ரெக்கவர் ஆயிடுச்சா? எக்கானமி ரெக்கவர் ஆகிறதுக்கு மூணு வருஷம் ஆச்சு. நார்மல் கார் சேல்ஸ் தான் வரதுக்கு மூணு வருஷம் ஆச்சு. பட் அதுக்கு முன்னே மார்க்கெட் ரெக்கவரி ஆயிடுச்சு. அதாவது மார்க்கெட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பீஸ்ட். நம்ம வந்து அதை வந்து we can't say anything and we can't question the market. So அதனால வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்னா நீங்க வந்து மார்க்கெட்டே பார்க்க தேவையில்ல. நீங்க வந்து என்ன பார்க்கணும், உங்ககிட்ட இருக்க ஸ்டாக்ஸ் தான் நீங்க வாட்ச் பண்ணணும். உங்ககிட்ட இருக்க ஸ்டாக்ஸ் மார்க்கெட் இறங்கும் போது எவ்வளவு இறங்குது, ஏறும்போது எப்படி ஏறுது, அதை நீங்க ட்ராக் பண்ணாலே உங்க உங்க strength of the stock to the market, your relative strength of the stock to market movement உங்களுக்கு தெரியும் நல்லா. மார்க்கெட் இறங்கும்போது ஸ்டாக் சைட்லயே இருக்கும், சைட்வேஸ். சி ரெண்டு விஷயம் நடக்கும் மேடம். மார்க்கெட் இறங்கும்போது ஸ்டாக் இறங்கும், இல்ல ஸ்டாக் சைட்வேஸ்ல போகும், இல்ல ஸ்டாக் மேல போகும். இந்த ஸ்டாக்ல மேல இந்த இந்த மார்க்கெட்ல இறங்கும்போது மேல போனா ஃபென்டாஸ்டிக், சைட்வேஸ்ல போனா ஃபென்டாஸ்டிக், இறங்குனா நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். இதுதான் நம்ம ட்ராக் பண்ணுமே தவிர இந்த மாதிரி டாப் இந்த மாதிரி டைம்ல உங்க ஸ்டாக் பிஹேவியர் நீங்க பார்க்கணும். சி மார்க்கெட் பிஹேவியரை விட பணம் பண்றதுக்கு இண்டிவிஜுவல் பிஹேவியர் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க எப்படி அஹ், உங்க ரியாக்ஷன் ரெஸ்பான்சஸ் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் will make money இந்த மார்க்கெட்.